ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு ஆப்பம், செம்ம சாஃப்டான, இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. கஷ்டப்பட்டு இதுக்கு அரிசி உளுந்து ஊற வச்சு அரைச்சி எதுவுமே பண்ணாமல் 5 நிமிஷத்தில் இந்த ஆப்பம் செய்யலாம். எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ஈஸியான ரெசிபியும் கூட. நீங்கள் ஆப்பத்துக்கு மாவு ரொம்ப கஷ்டப்பட்டு முத நாள் அரைச்சி புளிக்க வச்செல்லாம் செய்வீங்களா, அந்த மாதிரி செய்யாமல் 5 நிமிஷத்தில் இதை செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளார போய் எப்படி செஞ்சோங்கிறத பார்ப்போம். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும், நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் விருப்பப்படுறதெல்லாம் பார்த்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஆப்பம். ஆப்பம்னு சொல்லிட்டு என்ன இங்கே அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன்னு பார்ப்பீங்க. ஆப்பத்துக்கு நம்ம அரிசி உளுந்து இதெல்லாம் அரைச்சி கஷ்டப்பட்டு புளிக்க வச்சு எல்லாம் பண்ணி ஆப்பம் ஊற்றுவோம். ஆனால் இன்றைக்கி கஷ்டமே படாமல் ஆப்பத்துக்கு ஊற வச்சு அரைச்சி எதுவுமே பண்ணாமல் உடனடியாக 5 நிமிஷத்தில் எப்படி ஆப்பம் ஊற்றலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதுவும் ரொம்ப சாஃப்டாக மெத்து மெத்துன்னு வர்ற மாதிரி எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கஷ்டப்படாமல் ஈஸியாக செஞ்சிடலாம். இது நார்மலாக நம்ம பச்சரிசி மாவு தான் இது. நீங்கள் இடியாப்பத்துக்கு அரைச்சி வச்சுருக்கிறது, புட்டுக்கு அரைச்சி வச்சுருக்கிறது, இல்லை வெறும் அரிசியை கழுவி காய வச்சு அரைச்சி வச்சுருக்கிறது, எந்த மாவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம் நீங்கள். இது வெறும் பச்சரிசி மாவு. இதில் நான் 1 கப் எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாம் என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அதில் இந்த 1 கப் அரிசி மாவை போட்டுறேன். நீங்கள் எவ்வளோ வேணுமோ அது நான் இப்போ சொல்கிற அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எல்லாமே போட்டுக்கோங்க. நான் இப்போ இதில் 1 கப் போட்டிருக்கேன். இந்த 1 கப்புக்கு நம்ம ஆப்பம்னாலே என்ன போட்டு அரைப்போம்னா தேங்காய் போட்டு அரைப்போம். தேங்காய் இதில் ஒரு 3 ஸ்பூன் தேங்காய் திருவி வச்சுருக்கிறது போட்டுக்கலாம். 3 4 நீங்கள் எடுக்கிற அளவை பொறுத்து கூட குறைச்சி போட்டுக்கோங்க. நான் இது பெரிய ஸ்பூனுங்கிறதுனால 3 போட்டிருக்கேன். நீங்கள் சின்ன டீஸ்பூன் மாதிரி இருந்தால் 4 போட்டுக்கோங்க. இப்போ இதை போட்டாச்சு. அடுத்து இதில் என்ன இன்னொன்று போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முட்டை. ஒரு முட்டை இதில் ஊற்றிக்க போகிறோம். சப்போஸ் வெஜ்ஜு சாப்பிட்றவங்க முட்டை சாப்பிட மாட்டோம்னு நினச்சிங்க அப்படின்னா, உடனே ஆப்பம் ஊற்றுன்னு நினச்சிங்கன்னா இதில் தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கால் கப்புக்கோ அது அந்த மாதிரி அளவில் நீங்கள் தயிர் எடுத்துக்கோங்க. முட்டை போட்டு செய்கிறப்ப ரொம்ப சாஃப்டாக வரும். இப்போ இந்த ஒரு முட்டையை இதில் உடச்சி ஊற்றிக்கலாம். பாருங்கள், ஒரு முட்டை உடச்சிருக்கேன். இதையும் இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த 1 கப் அளவுக்கு இதில் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி நல்லா இதை அரைச்சிக்கலாம். பாருங்கள், 1 கப்பு ஃபஸ்ட்டு இதில் ஊற்றி இதை நல்லா நைஸாக அரைச்சி ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். தேவையான அளவு கொஞ்சமாக ஃபஸ்ட்டு உப்பு போட்டுக்கலாம். பத்தலை அப்படின்னா அதுக்கப்புறம் திரும்ப கலந்துக்கலாம். இதை இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். பாருங்கள், அரைச்சாச்சு. நான் திரும்ப இதில் ஒரு அரை கப்புக்கு மட்டும் தண்ணி ஊற்றினேன், கொஞ்சம் கட்டியாக இருந்ததுன்னு. உங்கள் அரிசி மாவை தகுந்த மாதிரி இதில் நீங்கள் தண்ணி கலக்கிற மாதிரி இருக்கும். அது ஒன்று ஊற்றுறப்ப ரொம்ப கெட்டியாக இருந்ததுனால திரும்ப ஒரு அரை இது ஊற்றி, ஏன்னா தேங்காய் நல்லா மசியணும்னு ஊற்றுனது, திரும்ப இதில் ஊற்றிக்கலாம்.
மிக்சி அதில் ஒன்று ஊற்றி கழுவி ஊற்றிருக்கேன். பாருங்கள், தண்ணி கழுவி மொத்தத்துக்கு 3 கப்பு ஊற்றிருக்கேன். நம்ம போட்ட ஒரு கப்புக்கு 3 கப்பு ஊற்றி இந்த பாருங்கள், இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. மொத்தத்துக்கு 3 ஊற்றிருக்கேன் இதில் நான். அடுத்தது இதில் என்ன போட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தது இதில் சமையல் சோடாப்பு. நான் குட்டி ஸ்பூனுங்கிறதுனால அதில் 1 போடுறேன். நீங்கள் பெரிய டீஸ்பூன் மாதிரி இருந்ததுன்னா 1/4 ஸ்பூன் போதும். இது பாருங்கள், ரொம்ப சின்ன ஸ்பூன், அதனால் அதில் 1 போட்டிருக்கேன். இது எதுக்கு போடுறோன்னா, அந்த ஆப்பம் மாதிரி ஊற்றுறப்ப நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வர்றதுக்காக. இப்போ இதை நல்லா கரைச்சி விட்டுடலாம். உப்பெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உப்பு போட்டு அரைக்கலைன்னா இந்த சமயத்தில் உப்பு நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த சோடாப்பு எதுக்கு போடுறேன்னா, இப்போ உடனே நம்ம ஊற்றணுங்கிறதுக்காக தான். சப்போஸ் நீங்கள் வந்து அரைச்சி வச்சுட்டு நான் இன்னும் அரை மணி நேரம் 1 மணி நேரம் கழித்து தான் ஊற்ற போகிறேன்னு நினச்சிங்கன்னா அப்போ சோடாப்பு கூட நீங்கள் போடாமல் பண்ணலாம். இப்போ நம்ம உடனே ஊற்ற போகிறோங்கிறதுனால இதை செய்கிறோம். இப்போ எல்லாம் நல்லா கலந்தாச்சு. இது அந்த தேங்காவோட இதுதான் கருப்பாக இருக்கிறது. நீங்கள் தேங்காய் பின்னாடி இருக்க அந்த கருப்பெல்லாம் எடுத்துகிட்டு அரைச்சிங்கன்னா வெள்ளை வெள்ளையன்னு இருக்கும். இப்போ நம்ம இதை தோசைக்கல் போட வேண்டியதான். கல் போட்டு சூடாகி லைட்டாக எண்ணெய் அதில் தடவிருக்கேன். இப்போ இதில் என்ன பண்ணணும்னா, நம்ம கரைச்சி வச்சதை நல்லா கலந்துக்குங்க. இல்லைன்னா அடியில் மாவு ஒட்டியிருக்கும். நல்லா ஒரு கலந்து விட்டுட்டு இது நம்ம தோசை தேய்க்கிற மாதிரி தேய்க்கக்கூடாது. உங்களுக்கு எந்த சைஸ் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சைஸுக்கு இந்த மாதிரி ஊற்றிட வேண்டியதான். லைட்டாக இதில் எண்ணெயோ நெய்யோ உங்கள் விருப்பத்துக்கு ஏதாவது ஒன்று ஊற்றிட்டு மேலே ஒரு மூடி போட்டு மூடியெல்லாம் நல்லா அந்த ஓட்டை ஓட்டையாக வருது பாருங்கள். இப்போ இதை மூடி சிம்மில் வச்சுருங்க, ஒரு நிமிஷம் வேகட்டும். இந்த கல்லில் ஒன்று ஊற்றிருக்கேன் பாருங்கள். நீங்கள் ஆப்ப சட்டியில் ஊற்றுறதுனாலும் ஊற்றலாம். நான் இந்த தோசை கல்லுலையாக ஊற்றிருக்கேன். இந்த மாதிரி மூடி போட்டு வச்சிட்டோம்னா நல்லா இந்த பாருங்கள் எப்படி ஹோல்ஸ் ஹோல்ஸாக வந்திருக்கு பார்த்தீங்களா. இது பெரட்டி போட வேண்டியதில் ஒன்றும் பண்ண வேண்டியதில் சூப்பராக வந்துடும். அப்படியே நம்ம எடுத்துட வேண்டியதான். சூப்பரான தோசை ரெடி ஆகிட்டு ஆப்பம் பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. நல்லா அந்த தேங்காவோட வாசம் சூப்பராக இருக்குது. அழகாக அப்படியே வந்துடும், கஷ்டப்படவே வேண்டியதில்லை. அப்படியே எடுத்துட வேண்டியதுதான். சிம்லேயே வச்சு எடுத்திங்கன்னா கீழே நல்லா மொறுமொறுன்னு இருக்கும், மேலே நல்லா ஆப்பம் மாதிரி செம்ம சாஃப்டாகவும் இருக்கும். டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம தேங்காய் போட்டு அரைக்கிறோம், அதில் முட்டையும் போட்டிருக்கோம். அதனால் டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா ஹோல்ஸ் ஹோல்ஸாக வந்திருக்கு, தெரியுதா? இந்த மாதிரி ஹோல்ஸ் ஹோல்ஸாக வந்திருக்கு. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆப்பம் பசங்க கேட்டாங்கன்னா இப்படி உடனே நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நீங்களும் விருப்பப்படுறதை பார்க்கலாம். Thank you.